நவராத்திரி நான்காம் நாள் Chaturthi கூஷ்மாண்டா தேவி உயிர் சக்தி அளிப்பவர். புத்துணர்ச்சி மற்றும் செழிப்புக்காக பிரார்த்திக்க வேண்டும். அம்மனுக்கு பூசணிக்காய், மல்புவா மற்றும் மஞ்சள் நிற மலர்களை அர்ப்பணிக்க வேண்டும். கூஷ்மாண்டா தேவியின் கதை. கூஷ்மாண்டா Durga வின் நான்காவது வடிவமாகும். இந்த பெயர் மூன்று பதங்களைக் கொண்டது. கு என்றால் சிறிய, உஷ்மா என்றால் சக்தி அல்லது வெப்பம், அண்ட என்றால் பிரபஞ்ச முட்டை. அம்மன் தன் புன்னகையால் முழு பிரபஞ்சத்தையும் படைத்தவர். பழங்காலத்தில் பிரபஞ்சம் முழுக்க இருள்தான் நிறைந்திருந்தது. அப்போது ஒரு தெய்வீக ஒளி எங்கும் பரவியது. அந்த ஒளி கூஷ்மாண்டா தேவியின் வடிவமாக மாறியது. அம்மன் தன் புன்னகையால் பிரபஞ்சம் முழுக்க ஒளி பரவச் செய்து அனைத்து கோள்களையும் விண்மீன்களையும் படைத்தாள். அம்மன் சூரியனின் மையத்தில் வாழ்பவர். சூரியனுக்கு வெப்பமும் ஒளியும் கொடுப்பவர் கூஷ்மாண்டா தேவி. அவர் தன் சக்தியால் சூரியனை இயக்குகிறார். கூஷ்மாண்டா தேவி 8 கைகளுடன் புலி மீது அமர்ந்திருப்பார். வலது கைகளில் கமண்டலம், வில், அம்பு, தாமரைப்பூ இருக்கும். இடது கைகளில் அமிர்த கலசம், ஜபமாலை, கதை, சக்கரம் இருக்கும். அவர் அஷ்டபுஜா தேவி எனவும் அழைக்கப்படுகிறார். பிரார்த்தனை: புத்துணர்ச்சி, ஆரோக்கியம், செழிப்பு பெற பிரார்த்திக்க வேண்டும். அர்ப்பணிப்பு: பூசணிக்காய், மஞ்சள் நிற மலர்கள், அரளி, செண்டு. பலன்கள்: நோய் நீக்கம், செல்வம் பெருகும், மன அமைதி, ஆன்மீக வளர்ச்சி. கூஷ்மாண்டா மூல மந்திரம்: ஓம் தேவி Kushmandayai Namaha அல்லது சுரசம்பூர்ண கலசம் ருத்ராப்ளுதமேவ ச ததான ஹஸ்தபத்மாப்யாம் கூஷ்மாண்டா சுபதாஸ்துமே ஏ. இந்த மந்திரங்களை மனமாற 108 முறை ஜபித்தால் புத்துணர்ச்சி, ஆரோக்கியம், செல்வம் மற்றும் மன அமைதி கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது.